மேஷம், இன்னைக்கு புரியாத மாதிரியும் செம வினோதமாவும் ஏதாவது நடந்து உங்களை மண்டை குழப்பிடும். நீங்க நினைக்கவே முடியாத மாதிரி நடக்கும். வேலையை முடிக்கிறதுக்குள்ள அல்லாடிக்கிட்டு இருப்பீங்க. உங்க வேலை எவ்வளவு முக்கியம்னு தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கு ஏத்த மாதிரி ஆக்ஷன் எடுப்பீங்க. ரிஷபம், உங்க ஃப்ரெண்ட்ஸ் கூட வேலை செய்யறவங்களால டென்ஷன் ஆயிருவீங்க, கடுப்பாவீங்க. நீங்க மனுஷங்களையும் சாமான்களையும் ரொம்ப உஷாரா ஹேண்டில் பண்ணுவீங்க. ரொம்ப ஓவரா பண்ணா எவனும் சந்தோஷப்பட மாட்டான். தப்ப சரியாக்காம பேசாம இருந்தீங்கன்னா இன்னும் மொக்கையா போயிரும். நியாயமான கோவத்தை கூட கண்டுக்காம விட்டுருவீங்க. மிதுனம், இன்னைக்கு உங்க குடும்பத்தோட டூர் போகணும்னு ஆசை அதிகமாயிரும். அதனால பிளான் பண்ணுவீங்க. இது டூர் போறதுக்கு ஏத்த டைம். உங்க பட்ஜெட்குள்ள சூப்பரா டூர் அடிச்சு முடிப்பீங்க. கடகம், நீங்க எவ்வளவுதான் உட்கார்ந்து உழைச்சாலும் உங்க ஆபீசர்ஸ்க்கு உங்க திறமைய மதிக்கிற மாதிரி தெரியலன்னு ஃபீல் பண்ணுவீங்க. நீங்க கலங்காம இருந்தாலே ஜெயிச்சிடலாம். சாயங்காலமா டென்ஷனா இருக்கிற மாதிரி இருக்கும். சிம்மம், எல்லா சேலஞ்சையும் தடங்களையும் அசால்ட்டா சமாளிப்பீங்க. என்ன நடந்தாலும் சரி, அந்த வேலையை முடிக்கிறது தான் உங்க ஒரே குறிக்கோளா இருக்கும். பிசினஸ்ல பயங்கர போட்டி இருக்கும். உங்க லைஃப்ல எந்த டிஸ்டர்பன்ஸும் இல்லாம நல்லா போய்கிட்டே இருக்கும். கன்னி, உங்க பேச்சும் கிரியேட்டிவா யோசிக்கிற திறமையும் தான் உங்க பெரிய ஆயுதம். லைஃப் நல்லா ஜாலியா போகும். நீங்க டென்ஷன் இல்லாம பிரச்சனை இல்லாத போதான் புதுசா ஏதாவது யோசிப்பீங்க. துலாம், பெருசா ஏதாவது சாதிக்கணும்னு இருக்கும்போது சின்ன சின்ன விஷயத்த ஹேண்டில் பண்ண கடுப்பா இருக்கும். ஆனாலும் உங்களோட எனர்ஜியை லூஸ் பண்ணாதீங்க. ஏன்னா அதுல இருந்து புது ஐடியாஸ் தோணும். இன்னைக்கு நீங்க கவனிக்கிற சில விஷயம் உங்களை பேலன்ஸ்டா வச்சுக்க ஹெல்ப் பண்ணும். விருச்சிகம், இது நாள் வரைக்கும் லைஃப்ல எல்லா சந்தோஷத்தையும் அனுபவிச்ச நீங்க இன்னைக்கு பிசினஸ்ல கொஞ்சம் அடி வாங்க வாய்ப்பு இருக்கு. உங்க பாஸுக்கும் கூட வேலை செய்யறவங்களுக்கும் நடுவுல சின்ன கருத்து வேறுபாடு வரலாம். புதுசா பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணவங்களுக்கு செம சான்ஸ் கிடைக்கலாம். தனுசு, கண்டபடி செலவு பண்ணி மண்டை காய வச்சுக்குவீங்க. பிளான் பண்ணாம செலவு பண்ணி டைம் வேஸ்ட் பண்ணுவீங்க. ரொம்ப கஷ்டப்பட்டு வேலை செஞ்சதுக்கு அப்புறம் ஜாலியான ஈவினிங் வேற மாதிரி எக்ஸ்பீரியன்ஸை கொடுக்கும். மகரம், நாளோட ஸ்டார்டிங்ல நம்பிக்கை இல்லாம இருப்பீங்க. வேலையும் அதிகமாயிரும். கம்பெனி வேலையை பாக்குறது கூட வெளியாட்களுக்கும் ஹெல்ப் பண்ற மாதிரி வேலை வந்து சேரும். டென்ஷனான மனசு சாயங்காலமா மாறிடும். ஃப்ரெண்ட்ஸ் கூட சேர்ந்து ஜாலியா அரட்டை அடிச்சு சாப்பிடுவீங்க. கும்பம், புதுசா பெரிய பிளான் போடுற முக்கியமான நாள் இன்னைக்கு. வீடு வாங்கலான்னு முடிவு பண்ண சான்ஸ் இருக்கு. வேலை மாறலாம், கல்யாணம் பண்ணிக்கலான்னு லைஃப்ல முக்கியமான முடிவு எடுக்க நல்ல நாளா இருக்கும். திடீர்னு எங்க இருந்தோ காசு வரும், புது சான்ஸ் வரும். மதிப்பு மரியாதை எல்லாம் கிடைச்சு செம்ம குஷியான நாளா இருக்கும். மீனம், இன்னைக்கு என்னெல்லாம் வேலை இருக்கோ அதை லிஸ்ட் போடணும். குறிக்கோளை கண்டிப்பா அடிச்சு தூக்கிடுவேன்னு கணக்கு போடுவீங்க. தேவையில்லாத கோரிக்கை வச்சு டைம் வேஸ்ட் பண்ணாதீங்க. இன்னைக்கு எடுக்கிற முடிவு உங்க லைஃப்ல ஒரு முக்கியமான திருப்பமா இருக்கும்.